ஹேமா ராமன் சொல்கிறாங்க, நாம் தினமும் அருந்தும் காஃபி மருந்தாக முடியுமா அப்படிங்கிற வீடியோக்கு, yes, it is correct. My mom is 90 years old. என்ன அழகு! She loves coffee. Now she is well and healthy. ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. Thank you இந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுத்ததுக்காக. லைஃப் ஸ்டைல் என்ன சொல்கிறாங்க? எஸ் மேம், காஃபி நல்லது தான், but I am not drinking because of irritable bowel syndrome. வெற்றி, உங்களுக்கு எப்படி இரிட்டபிள் பவல் வந்தது? பழைய சாதம் சாப்பிடுங்க, கூலான ஃபுட்ஸ் சாப்பிடுங்க. அண்ட் இஞ்சி, அது வந்து நெஞ்சை கரிக்கும். இஞ்சி வந்து ஒரு காரம் அப்படின்னாலுமே அது ஜிஐ ட்ராக்டுக்கு ரொம்ப நல்லது. ஈவன் நெஞ்சு கரிப்பு உள்ளவங்கெல்லாம், நான் இப்போ என்ன சாப்பிட்றேன், நிறைய ட்ராவல் பண்ணுவேன், நெஞ்சு கரிக்கும், சீட் பெல்ட்டை போட்டு அந்த டைட்டாக பெல்ட்டை மாட்டி ட்ராவல் பண்ணும்போது வயிற்று அப்படியே எருக்கழிக்கும். ஸோ பெஸ்ட்டு என்னது? ஜிஞ்சர் டீ. டீயும் ஜிஞ்சரும் சேர்ந்த அந்த இஞ்சி சேர்ந்த விஷயம். ஸோ நிறைய விஷயத்துக்கு அலோபதி மெடிசன், அதாவது ஆங்கில மருத்துவம்னு சொல்லுவோம், அதில் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த நெஞ்சு கரிப்பு, வயிற்று எரிச்சல், சாப்பிட்றதெல்லாம் எருக்கழிக்கிறது. இதுக்கு வந்து பேண்டாப்ரசோல் இல்லைன்னா ஒமிப்ரசோல் இல்லைன்னா ரானிட்டிடின், சிமெட்டிடின் இப்படிப்பட்ட H2 blockers அல்லது ஆன்டிபயோட்டிக், H pylori antibiotic அப்படிலாம் கொடுக்குறாங்க. ஆனால் மிகவும் எளிய ஆங்கில மருத்துவத்திற்கு புரியாத ஒரு சின்ன விஷயம் அந்த இஞ்சி அண்ட் டீ சேர்ந்த அந்த ஜிஞ்சர் டீ அல்லது புதின் ஹாரா அப்படின்னு சொல்லக்கூடிய mint leaves, mint leaf oil, அந்த புதினா அதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த துளசி, அந்த புதினா அந்த ஃபேமிலியிலேருந்து எடுக்கக்கூடிய peppermint and mint, spear mint தான் நம்ம புதினா. ஸோ இதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த புதின் ஹாராலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் சாப்பிடலாம். இதெல்லாம் இயற்கையான மருத்துவ முறைகள். ஓகே.